அதுக்கப்புறம் பாலக்கரை திருச்சி முகமது ஃபாசில் என்பவர் கேட்குறாரு, எங்கள் தெருவில், அதாவது பாலக்கரையிலன்னு அர்த்தம், எங்கள் தெருவில் ஜும்மாவுக்கு தௌஹீத் பள்ளியில் ஒரு பாங்கு சொல்கிறார்கள், சுன்னத் ஜமாத் பள்ளியில் 2 பாங்கு சொல்கிறார்கள். 2 பாங்கு சொல்வது பிதஅத் என்கிறார்கள். சுன்னத் ஜமாத் பள்ளியில் சொல்லப்படும் 2 பாங்குக்கும் பதில் சொல்லலாமா அல்லது ஒரு பாங்குக்கு பதில் சொல்ல வேண்டுமா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது முதல்ல 2 பாங்கு பிதத்தான்னு கேட்டால் பிதத்து தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வந்து ஜும்மாவுக்கு 2 பாங்கு கிடையாது. அதை பற்றி புகாரில் 912வது ஹதீஸில் வருகிறது. அதாவது கானன் சாயிப் இப்னு யஸீதுங்கிறவர் அறிவிக்கிறாரு, கானன் நிதாவு யௌமுல் ஜும்மா, வெள்ளிக்கிழமை வந்து பாங்கு சொல்வது என்பது இதா ஜலசல் இமாம் அலல் மிம்பர், மெம்பர் மேடையின் மீது இமாம் அமர்ந்த பிறகுதான் சொல்லப்பட்டு வந்தது. இப்போ சொல்கிற பாங்கு அப்போ சொல்ல மாட்டாங்க. மெம்பரில் ஏறுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பாங்கு சொல்கிறாங்க. அப்படி ஒன்று இருந்ததில்லை. முதல் பாங்கு என்பது எப்போ தான் ஆரம்பிக்கும்? இதா கானன் நிதாவு யோமுல் ஜும்மா, ஜும்மாவுடைய நாளில் பாங்கு சொல்வது என்பது அவ்வளவு. அதில் முதல் தடவை பாங்கு சொல்வது என்பது இதா ஜலசல் இமாம் அலல் மிம்பர், மெம்பரில் இமாம் உட்காரும் போது தான் சொல்லப்பட்டு வந்தது. எப்போலாம் சொல்லப்பட்டதுன்னு கேட்டால் அலா அஹதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹுடைய காலத்திலையும், ஓ அபிபக்கரின் அபூபக்கருடைய காலத்திலையும், ஓ உமருடைய காலத்திலையும் இப்படித்தான் இருந்து வந்தது. ஃபலம்மா கான உஸ்மானு ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மானுடைய ஆட்சி வந்த பொழுது, ஓ கசரன் நாசு, மக்கள் பெருகிவிட்ட பொழுது, ஜாதன் நிதா சாலித, மூன்றாவது ஒரு அழைப்பை, மூன்றாவது ஏன் சொல்றாருன்னு கேட்டால் இக்காமத்து ஒரு அழைப்பு தானே, பாங்கு ஒரு அழைப்பு, இக்காமத்து ஒரு அழைப்பு, மூணாவது ஒரு அழைப்பை அதிகமாக்கினார். அல்ல ஜௌரா, ஜௌராங்கிற இடத்துல வந்து ஆக்கினார்னு வருது. இந்த ஜௌராவுக்கு வந்து புகாரி இமாமே அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. கால் அபு அப்துல்லா, புகாரி ஆகிய நான் விளக்கம் சொல்கிறேன். அஸ்ஸௌராவு, ஜௌராவு என்பது மூலிவும் பிசூக்கு பில் மதீனா, மதீனாவில் உள்ள ஒரு கடத்தருவுக்கு பேர். மதீனாவில் பல வீதிகள் இருக்கும்ல, அந்த பஜார் இந்த பஜாரு, கூலக்கடை பஜார் ஓலக்கடை பஜார்லாம் பஜார் பேர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஜௌராங்கிறது ஒரு வணிகம் நடக்கக்கூடிய ஒரு தெரு. அப்போ ஜௌரா என்பது மதீனாவில் இருந்த ஒரு கடத்தருவுக்கு பேர். அங்கே வச்சு ஒரு பாங்கு அதிகமாக்கினார் வருது. அங்கே வச்சு ஒரு அழைப்பு அதிகமாக்கினார். பள்ளிவாசல்ல ஆக்கலை. உஸ்மான் வந்து பள்ளிவாசல்ல ஆக்காம மக்கள் லேட்டாக வர்றாங்க, இமாம் மெம்பர்ல ஏறின பிறகு பாங்கு சொன்னோம்னா அதுக்கு பிறகு புறப்பட்டு வந்து நிறைய பேர் கிடைக்க மாட்டேங்குது என்று கருதி அவர் காலத்தில் என்ன செய்யாருன்னாட்டா கடை வீதியில போய் அங்கேருந்து ஒரு பாங்கு சொன்னார். அது பாங்கு என்று அதை எடுத்துக்கொள்ள முடியாது, ஒரு அறிவிப்பு என்று எடுத்துக்கொள்ளலாம்னு பலர் விளக்கம் சொல்றாங்க. தொழுகை நேரமாச்சு வாங்க வாங்கன்ற அதைத்தான் இருக்கும்னு சிலர் சொல்றாங்க. அதுவாகவே இருந்துட்டு போகுது, அல்லது பாங்காவே இருந்துட்டு போகுது. பாங்காவே அல்லாஹ் அக்பர்னு இதே மாதிரியே சொன்னாருண்டா கூட அவர் பள்ளிவாசல்ல சொல்லவே இல்லை, வெளியில கடத்தூர்ல வேணும்னு எல்லாம் போங்க அப்ப பள்ளி நேரமாச்சுன்னு சொல்லி சொன்னாருங்கிற மாதிரி தான் அதில் வருகிறது. அப்படி வந்தாலும் இது அவர் செஞ்சிருக்க கூடாது. பாங்கு என்ற அடிப்படையில் செஞ்சிருந்தாருன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய ரசூல் காலத்துல, அபூபக்கர் காலத்துல, உமர் காலத்துல இருந்த மாதிரி இவர் காலத்துல இருந்துட வேண்டியதுதானே.
அதனால அந்த பாங்கு பிதஅத்து. ரெண்டாவது பாங்கு என்பது பிதஅத்து தான். இப்போ நடைமுறையில் ரெண்டாவது பாங்கு தான் சரியான சுன்னத்து. முதல் பாங்கு தான் பிதஅத்து. ஏன்னா ரெண்டாவது பாங்குங்கிறவங்க இமாம் மெம்பரில் ஏறணும்னு தான் சொல்கிறாங்க. சுன்னத் ஜமாத் பள்ளியிலையும் கூட இப்போ இமாம் மெம்பரில் ஏறணும்னு சொல்கிறாங்கல்ல ரெண்டாவது பாங்குண்டு, அதுதான் சரியான பாங்கு. முன்னாடி ஒரு பாங்கு சொல்கிறாங்கல்ல, அது உண்டாக்கப்பட்ட பாங்கு, நபி காலத்தில் இல்லாத ஒரு பாங்கு. எதுக்கு ஜும்மான்னு ஒரு இபாதத்து வணக்கம், அந்த வணக்கத்தில் ஒரு வார்த்தையை சேர்க்கறது கூட நமக்கு உரிமை இல்லை, அதுலேயும் ஒரு பாங்கை போய் சேர்க்குறீங்க. அப்போ வந்து அந்த அந்த நன்மையை நாடி மக்கள் வந்துருவாங்கன்னு விளக்கி இருந்தீங்கன்னா டயத்தை பார்த்துட்டு வந்துருவாங்க. நீ பாங்கு சொல்கிற இமாம் மெம்பரில் ஏறி இதை கேட்டுட்டு வர்றதுக்கு லேட் ஆகும், லேட்டாக தான் ஆகும். ரசூல்லா அதை பார்க்கல இல்லை, அது ஏன் பார்க்கல? மக்கள் ஜும்மாவுன்னா பயானு கேட்க முன்னாடி வந்துருவாங்க, இந்த பாங்கை கேட்டுட்டு வரமாட்டாங்கங்கிறதுனால என்ன செய்கிறாங்க, ரசூல்லா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அதனால வந்து இந்த ரெண்டு பாங்கு சொல்வது என்பது அது சரியில்லாத விஷயம்தான். அதுக்கு வந்து பிதத்தான பாங்கு தான், அது பாங்குலே வராது, அது பதில் சொல்ல வேண்டி வராது. அதே நேரத்தில் நீங்கள் எதுக்கு ரெண்டாவதுக்கு சொல்லலாமான்னு கேட்டால், நீங்கள் அங்கே தொழுக போகிறவராக இருந்தால் சொல்லலாம், நீங்கள் வேற பள்ளிக்கு தொழுக போகிற ஆளாக இருந்தால் நீங்கள் அதுக்கு சொல்ல தேவையில்லை. இதுதான் அடிப்படையான விஷயம். முன்னாடி விளக்கியிருக்கேன் இதை பற்றி.